மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. நம்முடன் மூத்த வழக்கறிஞரும் பேராசிரியருமான திரு ஜி தியாகராஜன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல் வழக்கு, சென்னையில பல பகுதிகளில் தங்களுடைய வீட்டு முன்னாடி கேட்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு இருக்கும். அதுக்கு கீழே No Parking அப்படின்னு இருக்கும். அப்படி No Parking போடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு வழக்கு வந்திருக்குல்ல சார், அதை பத்தி பேசலாம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வேண்டி ஒரு இதை போட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போத்தீஸு அல்லது சரவணா ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி போட்டு அது கீழவே வந்து No Parking அப்படின்னு போடுவாங்க. ஸோ அதை வந்து இவங்களும் ஜென்ரல் பப்ளிக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸில் இருக்கக்கூடியவர்கள் வந்து No Parking தானே அப்படின்னு அவங்க விட்டுருவாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கும் தெரியாது இது சம்பந்தமாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த பர்டிகுலர்லி அந்த கேட் வாசலுக்கு முன்னாடி அல்லது சைடில் செடிகள்லாம் பூஞ்செடி பூந்தொட்டிகள்லாம் நிறைய வச்சிடறாங்க. இதனால என்ன பாதிப்பு ஏற்படுகிறதுன்னா, ஒரு பர்டிகுலர் ஏரியா மேபி ஒரு ஃபோர் ஃபீட் அந்த மாதிரி வந்து ஜென்ரல் ரோட்ல, அதாவது பிடபிள்யூடி தான் மெயின்டைன் பண்ணுது ரோடு, மெயின் ரோடுங்கெல்லாம்
உள்ளாட்சி நிர்வாகமும் பிடபிள்யூடியும்
பிடபிள்யூடி தான், மேபி இது கார்பரேஷனும் அந்த மாதிரி தான் பண்ணுது. இதை டோட்டலி அதை அவாய்ட் பண்ணி ரெண்டு பக்கம் இருக்கிற வீடுகளும் நாலு நாலு அடி பிடிச்சிட்டாங்கன்னா ரோடு குறைஞ்சி போகுது. வைடனிங் இருக்க ரோடு வந்து அப்படி குறுகி போகுது.
எவ்வளோ பெரிய காம்பவுண்ட் இருக்கோ அவ்வளோ ஃபுல்லாக No Parking போட்டு வச்சிடறாங்க.
ஆ No Parking போட்டு வைக்கிறாங்க,
நோ பார்க்கிங்ன்றது ரோட்ல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பார்த்தா தனிப்பட்ட சுவர்கள்லையும் எழுதி வைக்கிறாங்களே.
எழுதி வைக்கிறாங்க, தண்டிக்கப்படுவீர்கள்னு கூட எழுதுறாங்க.
ஆ,
இங்கே பார்க்கிங் பண்ணால் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு எழுதுறாங்க. இல்லைன்னா உங்க காரை வந்து தூக்கின்னு போயிட்டு போவோம், அதனால வந்து நீங்கள் ஃபைன் போட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நிறைய ஒரு அச்சுறுத்தும் வா வாசகங்கள் வந்து அதில் இருக்கும். ஆனால் ஆக்சுவலி இந்த பூந்தொட்டிகளோ அல்லது இந்த நோ பார்க்கிங்னோ வந்து சொல்றது வந்து சரியா இல்லையா அப்படின்னு ஆர்டிஐயில் மிஸ்டர் நந்தகுமார்ன்றவர் இதை கேட்குறாரு.
அவர் அந்த இடங்களெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அப்போ கேக் ஆ அடையாறு, மந்தவெளி, எங்கள் ஊர் அடையாறு, மந்தவெளி அல்லது மயிலாப்பூர், அசோக் பில்லரு, எங்கெல்லாம் பிஸியாக இருக்கோ நெருக்கம் இருக்கக்கூடிய எல்லாம் டி நகர் எல்லாமே வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா நோ.
அடையாறு, மந்தவெளி, மக்கள் நெருக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற இடங்கள்
இதுல உண்மையாவே No Parking நிறைய வீடுகள்லையும் அது சொல்லப்படுது, எல்லா கேட்லையும் வந்துடுது.
எல்லா கேட்லயும் வந்துச்சு.
இப்போ ஒரு கேஸ் நடக்குது, ஒரு அதுவும் வந்து சீஃப் கோர்ட்ல நடக்குது. Justice Krishnakumar and P B Balaji, இந்த ரெண்டு பேர் அமர்வு வந்து ரெண்டு பேர் வந்து ஃபர்ஸ்ட் கோர்ட்ல இன்னும் ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்காரு. இந்த வழக்கு வந்து இவர்கள் முன்னிலையில் வருகிறது. அப்போ நோட்டீஸ் விட்டுட்டு கார்பரேஷனும் பிடபிள்யூலாம் அழைக்கப்படுகிறார்கள் ஆஸ் எ ரெஸ்பாண்டன்ட், ஆ சென்னைன்றதுனால.
சென்னைன்றதுனால. ஓகே சார்.
ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயா நாங்கள் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லவே இல்லையே, நாங்கள் நோ பார்க்கிங்னு எங்கேயுமே போடவே இல்லையே, இந்த மாதிரி இந்த பூந்தொட்டிலாம் வைக்க சொல்லலையே அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. ஆனால் வச்சு போக்குவரத்து காவல்துறையும் இருக்கு.
காவல்துறை சார், போக்குவரத்து காவல்துறை
ஸோ இவங்களும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நோ நாங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு. ஆனால் இதுல ஒரு பெரிய ஒரு உறுத்தலான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வீட்டுக்கு ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசல்லே பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வீட்டு உள்ள போக வேண்டிய வாகனங்கள் தடுக்கப்படுகிறது. அப்போ அதனால ஒரு கிரைசிஸ் உருவாகுது, அங்கே ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒரு இது இருக்கும் இல்லையா? நீ ஏன் கார் நிறுத்தின, அவன் கரெக்டாக அந்த கேட்டு வாசலே நிறுத்தியிருப்பான். ஸோ அந்த க உள்ளே போக வேண்டிய வாகனம் வந்து உள்ளே போகாமல் நின்று போகும். அப்போ அந்த மாதிரி ஒரு மூணு வாகனங்கள் நிற்குதுன்னா பார்த்தாங்க டோட்டலி அந்த ரோட் பிளாக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இது வாகனங்கள் இங்கே நிறுத்தலாமா வேண்டாமான்றது ஒரு பக்கம் இருந்தாலும்
இதை முடிவெடுக்க வேண்டியது யாரு சார்? அதாவது இந்த இடத்துல நோ பார்க்கிங்னு இப்போ இந்த பில்டிங் இருக்குங்க சார், இந்த பில்டிங்க்கு முன்னாடி நீங்க இந்த பில்டிங் ஓனராக இருக்கிற நீங்க வந்து நோ பார்க்கிங்னு போட்டுக்கலாமா, இல்லை காவல்துறை உள்ளாட்சி நிர்வாகம் போடணுமா சார்?
இது பிடபிள்யூ தான். இல்லை, ஆக்சுவலி வந்து காவல்துறையும் உள்ளாட்சி நிறுவனம் தான் போடணும். மேபி கார்பரேஷனாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டுக்காரங்க வந்து அதை சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அவர்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்படவில்லை. ஏன்னா இந்த ரோடு வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து கவர்மெண்ட், இந்த சென்ஸ் லோக்கல் அத்தாரிட்டி தான். லைக்
நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாசல் யாருக்கு சொந்தம் சார்?
நம்ம வீட்டு வாசல் வந்து நமக்கு சொந்தம் தான். ஆனால் வெளியில அந்த ரோடுக்கு வர்றதுக்கு தான் நமக்கு சொந்தமே ஒழிய அந்த இடத்துல இருந்து அந்த உள்ள போற வரைக்கும் தான் நமக்கு சொந்தம்.
காம்பவுண்டுக்குள்ளதான் நமக்கு சொந்தம்.
ஆமா, நம்ம சொந்தம். வெளியில வந்து ஆஸ் it is பிடபிள்யூடியோ கவர்மெண்ட்டோ தானே ரோடு மெயின்டைன் பண்ணுது.
காம்பவுண்டுக்கு முன்னாடி யார் வேணா வண்டி நிப்பாட்டிக்கலாமா?
யார் வேணாலும் நிப்பாட்டலான்றது தான் ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. ஆனா இதனால பெரிய நெருக்கடிகள் ஏற்படுகிறது. அதுக்காக வேண்டி இதை நிறுத்தலாமா வேணாமான்னு சொன்னா நிறுத்தலாம். ஆனா வழிப்பாதையை வந்து மறிக்கலாமா மறிக்கக்கூடாதுன்னா நியாயமா வந்து மறிக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ அல்லது ஏதோ ஒரு இதுல வந்து டி நகர்ல வந்து இந்த மல்டி பார்க்கிங் அந்த பில்டிங் ஒன்று வச்சிருக்காங்க, அரசாங்கமே ஏற்படுத்துதுன்னு.
அரசாங்கமே ஏற்படுத்து.
இப்போ தேட்டர்ல பாருங்க, காம்ப்ளெக்ஸ்லாம் அவங்களே வந்து எடுத்துன்னு போறாங்க, ஐம்பது நூறு வண்டியெல்லாம் வச்சிருக்காங்க.
காம்ப்ளெக்ஸ்ல எல்லாம் இருக்கு
அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இவ்வளோ வாடகைக்காக இந்த மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லி கவர்மெண்ட்டே வந்து உருவாக்கலாமே. ஒரே இடத்துல வந்து ஏறக்குறைய ஒரு நூறு வண்டி வைக்கலாம், இரநூறு வண்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு Multi level parking அதை செய்யறது தான் பெஸ்டான சொல்யூஷனாக இருக்குமே ஒழிய No Parking என்ன எடுத்துட்டோன்னு சொன்னால் அவன் வீட்டுக்கு போகிறவனெல்லாம் தடுக்கப்படுவான்.
அந்த multi level parking.
அதனால் அந்த வழிப்பாதை, அந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அந்த கேட்டில் மாத்திரம் நிறுத்தாம கேட்டை தாண்டி இந்த கார் போகிற அளவுக்கு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா then there is no problem. So அது சம்மந்தமாக தான் இது ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு வாரத்தில் போலீஸ் டிபார்ட்மெண்ட், டிராஃபிக் போலீஸு சொல்லணும், அதே மாதிரி கார்பரேஷன் சொல்லணும், அல்லது வேறு எந்த துறைகள்லாம் இதில் ஈடுபட்டிருக்கிறதோ பிடபிள்யூடி பிடபிள்யூடி பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ இந்த கார்பரேஷனும் இந்த ரெண்டு பேர் தான் பதில் கொடுக்கணும்னு சொல்லி இதுக்கிடையில் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்றது வந்து ஒரு சீராய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
வேற என்னென்னலாம் இதுக்கு தீர்வா இருக்கும் அப்படிங்கிறதையும் யோசி.
யாருக்கு? கார்பரேஷனுக்கும் இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த multi level parking தான் கரெக்டாக இருக்கும்.
level car parking
பட் அதை வந்து ஏற்படுத்தணும், கவர்மெண்ட்டே வந்து ஒரு இடத்துல உருவாக்கி ஏற்படுத்தணும்.
ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்படுத்தணும்.
ஏற்ப ஏன்னா வளர்ந்து வளர்ந்துனே இருக்கு சார், ஆமாம், பர்ச்சேசிங் பவர் அதிகமாக இருக்குது மக்களுக்கு.
மக்கள் நெருக்கம் அதிகமா இருக்கு, வாகன நெருக்கம் அதிகமா இருக்கிற இடத்துல ஏற்படுத்தணும்.
ஒரு ஏழு லட்ச ரூபாய் கொடுத்தா, அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா காரு, ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தா லோன் கொடுத்தா காரு, அந்த மாதிரி இருக்குது.
லோன் கொடுத்தாலும் வந்துடுதுங்க சார்.
ஸோ அதனால் வந்து இந்த அவங்க வழிப்பாதை மறிக்காமல் எங்கே ஒன்றாலும் பார்க்கிங் பண்ணிக்கலான்றது தான் ரைட்டு.
ஆனா No Parking என் வீடுனாலும் என் கேட்டு முன்னாடி நான் நோ பார்க்கிங்னு போடக்கூடாது,
நான் என்னுடைய வீடு, நான் No Parking வந்து போர்டு போடலாமா, எனக்கு அதிகாரம் இல்லை.
நான் போடக்கூடாது
ஆமாம், எனக்கு அதிகாரமே இல்லையே, நான் எப்படி போட முடியும்?
சார். இப்போ வந்து கார் வாங்குறது ரொம்ப ஈஸியாக மாறிடுச்சு. அப்படி எல்லாருமே கார் வாங்கிட்டாங்கன்னா எல்லார் வீட்டு முன்னாடி no parking no parking no பார்க்கிங்னு அவங்களா போட்டுக்கினா வேற என்னதான் சார் வழி இதுக்கு?
அதுக்காக தான் இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு ஆப்ஷன் மாதிரி இருக்கு. எப்படின்னா வாடகைக்கு வந்து ஒரு சில வீ வீடுகள் மாதிரி பெரிய கிரவுண்டு, ஒரு ரெண்டு கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு, காலிமனை, இதுல வந்து ஒரு நாற்பது கார் விட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு லெவல்ல இருக்கும்.
காலி மனையா இருக்கு,
அதுக்கு ஒரு தனி வாட்ச்மேன் போட்டிருப்பாங்க, லைட் போட்டிருப்பாங்க, சிசிடிவி கேமராலாம் வச்சிருப்பாங்க.
அதுக்கு ஒரு வாடகை வாங்குவாங்க.
அதுக்கு ஒரு வாடகை கொடுக்கப்படுகிறது. ஸோ இந்த வாடகை வந்து அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ கொடுக்கறதுன்றது வந்து பெரும் சுமையாக கூட இருக்கக்கூடும். சாதாரணமாக நான் வந்து ஒரு கிளர்க்காக இருக்கேன், எனக்கு ஒரு கார் வேணும்னு ஆசைப்படுறேன், கார் வாங்கிட்டேன் ஏழு லட்சம் ரூபாய்க்கு. ஆனால் அதை வைக்கிறதுக்கு எனக்கு மாதம் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணுன்றது எனக்கு பெரிய
நானே வாடகை வீட்டில் இருக்கிறேன், எங்க வீட்டு முன்னாடி கார் அஞ்சு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேரும் காரை நிப்பாட்ட முடியாது.
கார் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அதுக்கு தான் நான் சொல்றேன், கவர்மெண்ட்டே வந்து இலவசமா இல்லைன்னாலும் கூட இந்த மினிமம் மோஸ்ட் ஒரு ரேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க இந்த கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாம்.
அதுக்கான கட்டமைப்புகளும் உருவாக்க வேண்டிய தேவை இப்போ இருக்கு.
அரசுக்கு நிச்சயமாக இது ஒரு பெரிய தலைவலியா தான் இருக்கும். அதை மல்டி லெவல் கார் பார்க்கிங் வச்சா மட்டும்தான் இந்த நோ பார்க்கிங்ன்றதை வந்து தீர்மானமாக எடுக்கப்படும். இல்லைன்னு சொன்னா இது தலைவலி இருந்து கொண்டே இருக்கும்.
எதுவா இருந்தாலும் இந்த தன்னுடைய சொந்த வீடா இருந்தாலும் அந்த கேட்டு முன்னாடி நோ பார்க்கிங்னு போடுறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் இல்லை, ஒன்லி அரசுக்கு மட்டும்தான் எல்லா விஷயங்களும் இருக்கு. அரசு தான் இதுல பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக ஒரு பெரிய ஒரு நார்த் இந்தியன் பங்களான்னு வச்சுங்களேன், it's about hundred feet இருக்கு, நூறு அடி இருக்கிறது.
இது காம்பவுண்ட் வால்.
ஆ அதுல ஐம்பது அடி வந்து வெறும் கேட்டா தான் இருக்கு. அப்ப அந்த மீதி இருக்கிற ஐம்பது அடியில வந்து இங்க கார் பார்க்கிங் செய்யாதீர்கள்னு ஒரு போர்டு போட்டா எழுதுனாங்கன்னா அப்புறம் அங்க கார் நிறுத்துறது எப்படி? அப்போ ஆல்மோஸ்ட் நாலு பக்கமும் இருக்க வேண்டிய ஒரு இடத்துல ரெண்டு பக்கமாவது நிறுத்த முடியும். அப்போ ரெண்டு பக்கமே உங்களால் டோட்டலாக நிறுத்த முடியாது. அதில் உங்களுக்கு ஒரு பத்து காருக்கு மேலே பதினஞ்சு கார்லாம் வந்து நிறுத்தி வைக்கலாம். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதை தடுக்கிறதுக்காக வேண்டிதான் அவங்களா வீட்டுக்காரங்க வந்து No Parking போடக்கூடாது, ஒன்லி கவர்மெண்ட் மஸ்ட் இன்சிஸ்ட்.
பொதுமக்கள் சைட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு பத்து குடும்பம் இருக்கும் ஒரு ஃப்ளாட்டில். ஆனால் அவங்களுக்கு ஒரே கேட்டு தான் இருக்கும். அந்த கேட்டும் சின்னதாக இருக்கும். அந்த முன்னாடி நம்ம யாராச்சும் வண்டி எடுத்து வந்து ஒரு டூ வீலரை நிப்பாட்டினா கூட போக வரத்துக்கு பிரச்சனையாக இருக்கும்.
நிச்சயமாக அந்த கேட்டுக்கான வழி போக்குவரத்து இருக்குல்ல, அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ப்ரிவிலேஜ் மட்டும் இல்லது, ஆ நீ வண்டி நிறுத்த முடியாது, அதனால என்னுடைய வழிப்பாதையை நீ மறிக்காமல் வேறு எங்க வேணாலும் வந்து நீங்க கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம்ன்றது தான் நியாயமானதை இருக்க முடியும்.
நான் போற வழியிலேயே நீ வண்டியை நிப்பாட்டினா எப்படி?
அதனால அவங்க வழிப்பாதையில் வந்து மறிக்காமல் இருக்க வேண்டும். மற்ற இடங்கள்ல இவங்களா No Parking போட்டுக்கொள்ளக்கூடாது அப்படின்றது தான் இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்.
அப்போ ஒருத்தர் வண்டி எடுத்துட்டு போற பொறுப்புணர்வோட இந்த இங்க நிப்பாட்டினா அவங்க கேட்டை தாண்டி போவாங்களா, போக முடியாதா, வழியை நிப்பாட்டுமா, அந்த பொறுப்புணர்வு இருக்கணும்.
இருக்கணும்.
ஓகேங்க சார்.
போலீஸ்காரங்களும் வந்து இந்த டிராஃபிக் போலீஸ் இருக்குல்ல, அவங்க they should go for a round. இந்த மாதிரி யாருன்னா நிறுத்துனாங்கன்னா இந்த வண்டி எடுத்துன்னு போறாங்க தெரியுமா, தள்ளு வண்டியில் இழுத்துன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து தவறுதலாக இருந்தால் தள்ளு வண்டி தான், நோ பார்க்கிங்னே போடுவாங்க.
அது நோ பார்க்கிங்னே போட்டுருவாங்க சார்.
ஆனால் நாம் போடுவதற்கு வாய்ப்பில்லை. அரசு வேணா இந்த இடத்துல No Parking போடலாம் அப்படின்னு கவர்மெண்ட் அதுக்கான தேவைகள் இருக்குமே, ஆனால் அது தகுந்தாப்புல
தனிநபர் No Parking போர்டை போடக்கூடாது, அரசாங்கம் தான் போடணும்.
போட முடியாது, போடணும்.